ஹாய் காய்ஸ், வணக்கம். இது உங்கள் trading with Raj. Full day ட்ரேடிங்ல யாருன்னா ஒருத்தர் ஜெயிச்சிருக்காங்களா? ஃபுல் டைம் ஒன் டேல ஃபுல்லா ட்ரேட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு ஜெயிக்க முடியுதா? யாரால ஜெயிக்க முடியாது? என்னால சொல்ல முடியும், 100% அவங்க தோல்வியில தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க டைமிங்கை ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு ஸ்கேல்பிங் நம்ம பண்றோம் அப்படின்னா, ஒரு ட்ரேட் பண்றோம், ஒரு இன்ட்ராடே ட்ரேட் பண்றோம், இல்ல பொசிஷனல் ட்ரேட் பண்றோம், எதுனாலும் சரி, ஒரு டைமை நீங்க மேனேஜ் பண்ணலைன்னா நீங்க உங்க டைம் காலின்னு அர்த்தம். அன்னில உங்களுக்கு பேட் டைம் ஸ்டார்ட்னு அர்த்தம். நீங்க குட் டைமை செலக்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு டைமிங்கான ஒரு ட்ரேடுக்கான உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கு ஏற்ற மாதிரி ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணுங்க. அந்த டைமிங்குள்ள ட்ரேட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க ட்ரேடே பண்ணாதீங்க. இதுதான் பெட்டரா இருக்கும். ட்ரேட் பண்ணக்கூடிய டைமிங் நீங்க ஃபிக்ஸ் பண்ணாவிட்டால் நீங்கள் இழப்பது நிச்சயம். இதுதான் நான் சொல்ல முடியும். ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னுடைய மார்னிங் டெய்லி ஸ்கேல்பிங், நான் கையை கொடுக்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன். என் கையை பிடிக்க நீங்க தயாரா இருக்கீங்களா? நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நீங்க கையை பிடிச்சிட்டு வந்துருங்கன்ற. நான் உள்ள நீச்சல் அடிக்கிறேன்னு சொல்றேன், நான் நீச்சல் அடிச்சு நான் உயிரோடு இருக்கேன்னு சொல்றேன். நீங்களும் குதித்து அதுல என்னோட சேர்ந்து டிராவல் பண்ணி ஜெயிச்சுக்குங்கன்ற இதுதான் சொல்றேன். நீங்களே உங்களை தள்ளி விட்டு நான் வேடிக்கை பார்க்குறது. ஒரே ஒரு ட்ரேடர் கூட கிடையாது அவங்க ஸ்கேல்பிங் பண்ணி காட்டக்கூடிய வீடியோக்கள். நான் எத்தனோ வீடியோஸ் நான் ஸ்கேல்பிங் பண்ணி காட்டியிருக்கேன். டெய்லி கிரீன் கான்செப்ட்ல வந்திருக்கேன். நீங்க மெம்பர்ஷிப்ல போயிட்டு ஜாயின் பண்ணிட்டு போய் பாருங்க, டெய்லியுமே கிரீன் தான். ஒரு நேத்து போன மாசம் பொறுத்தவரையும் ஒன்லி 2 டேஸ் மட்டும் தான் நம்ம ரெட்டா இருக்கும். அது ஸ்மால் எஸ்எஸ், வேற எதுவுமே கிடையாது. ஆனா ஃபுல் டைம் பார்க்கும்பொழுது நாங்க 20 டேஸ்ல இருந்து 90 டேஸ் வரையும் நான் ப்ராஃபிட்ல தான் இருக்கேன், கிரீனா தான் இருக்கேன். அது யாருக்கும் ப்ரூவ் பண்ண வேண்டிய எனக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா மத்த வந்து எனக்கு நல்ல பேர் சொல்லி எனக்கு குட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொடுத்து எனக்கு எதுவுமே நடக்க போறதில்லை. எனக்கு மேல இருக்கிறது எனக்கு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொடுக்க தவிர மத்த வந்து எனக்கு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொடுக்க கூடாது. புரியுதுங்களா? எல்லாமே வாழ்க்கையில பொறுத்தவரையும் எல்லாம் பாசிட்டிவா இருக்கும். அதை நீங்கள் நினைத்தால் மட்டும்தான் நடக்கும். என்னோட சேர்ந்து நீங்க டிராவல் பண்ணுங்கன்னு சொல்றேன். அதான் மார்னிங் டெய்லி கிரீன்ற குரூப் இருக்கு. நீங்க போயிட்டு மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணீங்க, யூடியூப்லயே இருக்கும். அது நோட்டிபிகேஷன் நிறைய பேர் வரலன்னு சொல்றாங்க. நோட்டிபிகேஷன் ஒண்ணும் இல்ல சார், நீங்க ஆன் பண்ணணும் நோட்டிபிகேஷன் மொபைல்ல. எப்படி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணணும்னு தெரியலன்னா எப்படி சார் நீங்க ட்ரேட் பண்ணுவீங்க? எப்படி நீங்க ஸ்கேல்பிங் பண்ண முடியும்? தயவுசெய்து சொல்றேன், ஸ்கேல்பிங் ஒத்த வந்தா மட்டும் நீங்க வாங்க. ஒரே ஒரு ஆள் இருந்தாலும் போதும், அவரை நான் பர்ஃபெக்டான ட்ரேடர் ஆக்கியே தீருவேன். ஏன்னா நான் பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாதுன்ற ஒரே ஒரு நல்ல எண்ணத்துக்காக இந்த விஷயத்தை நான் செய்யறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னோட தன் ட்ரேடிங் அக்கௌண்ட்டுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, நீங்க அது மூலம் ஓப்பன் பண்ணுங்க. நானே ட்ரேட் பண்றேன், நீங்க ட்ரேட் பண்ணா அதுல சிறந்து இருப்பீங்க நான் சொல்றேன். ஓகே, அதுக்கு மேல உங்களோட விருப்பம். சார் என்கிட்ட 2-3 இது இருக்கு, எனக்கு அதே விதமான 2-3 மாறி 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 இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எனக்கு தெரியாது சார். நான் பெஸ்டா இருந்தா சொல்லுவேன், நான் பிராண்டா இருக்கிறது தான் போடுவேன், நான் பிராண்டா தான் யோசிப்பேன், நான் பெரிய ஆள் மாதிரி தான் யோசிப்பேன், நான் பெரிய இண்டஸ்ட்ரியல் மாதிரி தான் எல்லா விஷயம் செயல்படுவேன். அப்போ நான் யூஸ் பண்ணக்கூடிய அக்கௌண்ட்டும் நான் பிராண்டா இருக்கணும் தான் நினைப்பேன்.
லோக்கலா இருக்குன்னு நினைக்க மாட்டேன். புரியுதுங்களா? நீங்க லோக்கலாக இருக்கக்கூடிய ஒன்றும் இல்லை சார், ஒரு கச்சடா பாத்திரம் போய் நில்லுங்க, ஒரு 2 நாள் நில்லுங்க, உங்களுக்கு பழகிடும். நீங்களும் கச்சடாவை மாறிடுவீங்க. அதே ஒரு கோயில்ல போய் நில்லுங்க, அதே வாசனை 2 நாளுக்குள்ள நீங்க உங்களுக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணி நீங்க அந்த இடத்துல தெய்வமா மாறுவீங்க. நீங்க இடத்தை பொறுத்து தான் எல்லாமே மாறும். லோக்கலா நீங்க யோசிச்சா நீங்க லோக்கலா மாறுவீங்க. நீங்க ஐஃபையா யோசிச்சீங்கன்னா நீங்க ஐஃபையா மாற போறீங்க. நீங்க எதுவாக வேண்டது நீங்க தான் முடிவு பண்ணணும். என்னோட ட்ரேடிங் அக்கௌண்ட் பிடிச்சிருந்தா என்னுடைய ரெஃபரல் மூலமா ஓப்பன் பண்ணீங்க. எதிர்காலத்தில் நான் சொல்லவில்லை, எல்லாமே நடந்து தீரும். ஓகேங்களா? நான் மறைமுகமா சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க, உங்களை தேடி வரும். Thank you so much. Like subscribe பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் Trading Raj. எப்படி ட்ரேட் எடுத்துன்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் காய்ஸ், வணக்கம். இது உங்கள் Trading with Raj. இன்னைக்கு செம்ம தமாக்கா. டெய்லியுமே மார்னிங் டெய்லி கிரீன். என்னோட மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணி பயன்பெற்றா படுங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. நிறைய பேர் ஏமாத்துறவங்க இருக்கா, இதை ஏமாத்தி போங்க, பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு காட்டுறேன் பாருங்க, 135ல என்ட்ரி. இங்க பாருங்க, 135 ருபீஸ்ல நான் என்ட்ரி கொடுத்தேன். என்னோட எக்ஸிட் லெவல் பார்க்கும்போது நான் ஒரு ஒரு கடையில நான் ட்ரையல் பண்ணி கொண்டு போவேன். ஹையஸ்டா இப்ப போயிருக்கிற ரேஞ்ச் பொறுத்த வரையும் அட்லீஸ்ட் 180 ருபீஸ் போயிட்டு இருக்கு. 180 ருபீஸ் போயிட்டு இருக்கு. அப்போ 180 ருபீஸ் பார்க்கும் பொழுது டார்கெட் பாருங்க, 135 to 180 rupees. இங்க இருந்து ஹையஸ்டா பார்க்கும்போது 44 பாயிண்ட்ஸ் வந்து மூவ்மெண்டம் பண்ணிருக்கு. 44 புள்ளிகள். இன்னும் மார்க்கெட் மேலதான் போயிட்டு இருக்கு. இதை விட ஸ்கேல்பிங் என்ன வேணும்? ஸ்கேல்பிங் அல்டிமேட்டா இல்லையா? டெய்லி நான் என்ட்ரி லெவலும் சொல்ல முடியும், எக்ஸிட் லெவலும் சொல்ல முடியும். ஒரே ஒரு ட்ரேடராவது என்ட்ரி லெவலும் எக்ஸிட் லெவலும் சொல்ல முடியுமா? இந்த பிரைஸ் செக்ஷன், அந்த ட்ரெண்ட் லைன், இது அது இண்டிகேட்டர், இது இதுன்னு சொல்லி கதையால உள்ளமா தவிர மார்க்கெட் என்ட்ரி சொல்லலாம், எக்ஸிட் லெவல் எங்க? புரியுதுங்களா? அதனாலதான் மார்னிங் டெய்லி கிரீன்ல என்னுடைய பர்சனல் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நான் உங்களுக்கு என்ட்ரி ஒரு எக்ஸிட் பர்ஃபெக்டா பண்ணி காட்டுறேன், நான் செஞ்சு காட்டுறேன். என்னுடைய டார்கெட் ஹிட் பண்ணது இது லர்னிங் பர்பஸ்க்காக எடுத்துக்கோங்க, அது உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். இது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்றதை பாத்துங்க. ஏன்னா இன்னைக்கு இண்டெக்ஸ் பார்க்கும்போது என்ன பேட்டர்ன்ஸ் பண்ணிருக்கு, நிறைய வாட்டி நான் சொல்லுவேன், இது ஒரு W pattern formation, break out, retest, again market bull momentum. அதே பிரைஸ்ல பாருங்க, நம்மளுடைய பிரீமியம்லும் W pattern, break out, retest, again market trend. டேட்டானோட square up area இங்கிருந்து பாருங்க, புட்டுக்கான பிரீமியம், இது M pattern, market down fall, retest, again down fall. எவ்வளவு தூரம் நான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல 959 920 ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருக்கேன், ஃப்ரீயாவே இருக்கு யூடியூப்ல, அதை பார்க்க மாட்டாங்க. அது இல்லை அப்படின்னா டைமண்ட் ஸ்ட்ராட்டஜி ஜாயின் பண்ணி என்னோட பர்சனல் ஸ்ட்ராட்டஜி லேர்னிங் பண்ணா லேர்னிங் பண்ணிக்கோங்க. ஓகே, வாழ்க்கையில சிறந்த விலகம்னா நிறைய விஷயங்களை செய்யணும் சார், புரியுதுங்களா? நீங்க பேசுறது எட்வெட்டா இருக்கு சார், ரொம்ப திமிரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா ஒரே ஒரு ஆள் என்னுடைய வார்த்தையினால திருந்தினாங்கன்னா போதும். நான் அன்பால உட்கார செல்லம் பண்ணு செல்லம் அப்படின்னு சொன்னா நீங்க கேட்குவீங்களா? கொம்பதை தான் குரம்பு ஆடும், அப்படி பெரம்பு எடுத்தாதான் ஒரு குரங்கு என்பதை பல்ட்டி அடிக்கும் சொல்லுவாங்க. அப்போ ஒரு மிருகத்துக்கு பயமாகப்பட்டது இருக்கு. ஒரு குருவாகப்பட்டவன் ஸ்ட்ரிக்டாக இல்லை என்றால் மாணவர்கள் தருதலை.
புரியுதுங்களா? நான் குருவின் ஸ்தானத்துல இருந்து நான் பார்க்கும் பொழுது என்னுடைய மாணவர்கள் எல்லாரும் நம்பர் 1 இருக்கணும். என் கூட இருக்கக்கூடிய ஃபேமிலி மக்கள் எல்லாமே நம்பர் 1 இருக்கணும். அதுக்காக நான் போராடிட்டு இருக்கேன். இந்த விஷயங்களை என்ன குருவா ஏத்துக்காதவங்க அகேன்ஸ்ட் எத்தனை சொல்லிட்டு போவாங்க, அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. என்ன மனசார மானசீகமா குருவா ஏத்துக்கிறவங்க அவங்க நான் சொல்றது எந்த விஷயங்களும் தெரியாது, அவங்க நான் நல்லதுக்கு தான் சொல்றேன் அப்படின்றத புரிஞ்சுக்குவாங்க. புரியுதுங்களா? கரும்பென்றால் இனிக்காது, சாப்பிட்டால் தான் இனிக்கும். புரியுதுங்களா? ஆனா எண்ணம் என்பது சாப்பிடுவதற்கு இருக்க வேண்டும். அப்போ ட்ரேடிங் என்பது லாஸும் இருக்கும், ப்ராஃபிட் இருக்கும். லாஸ் நம்ம ஃபர்ஸ்ட் என்ட்ரில நம்ம லாஸ் பார்க்கும்போது 8 பாயிண்ட் நம்ம எஸ்எல் எடுத்தோம். செகண்ட் பாயிண்ட்ல 45 பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு டார்கெட் கொடுத்துச்சா? Profit and loss part of game. நான் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வீடியோ போட்டேன்னா அது என்னால் பிரயோஜனமே கிடையாது. அதனால நான் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வீடியோ நிறுத்திட்டேன். ஒன்லி நான் என்ட்ரி கொடுத்து எக்ஸிட் கொடுத்து காட்டுறேன். இதனோட ஜாயின் பண்ணி நீங்க பயன்படுத்தினா பயன்படுத்துங்க, அதுக்கு மேல உங்களோட விருப்பம். இது மாதிரி ஒரு ட்ரேடர் இருந்தாலும் எனக்கு சொல்லலாம், சார் என்ட்ரி லெவலும் சொல்றாரு, எக்ஸிட் லெவலும் சொல்றாரு, டெய்லியுமே நாங்க கிரீனா இருக்கோம். யாரா ஒருத்தர் ஓகே இந்த ஃபீல்டு விட்டு நான் போயிடுறேன். டெய்லியுமே சும்மா என்னைக்குன்னா ஒரு 2 லாட் எடுத்துறது, 3 லாட் எடுக்கிறது, இந்த விஷயம் எல்லாம் வேலைக்கு ஆகாது ப்ரோ. எல்லா விஷயங்களும் திறமையை பொறுத்து. இந்த இயர்க்குள்ள நம்மள 10 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. 10 வருஷமா இந்த ஃபீல்டுக்குள்ள இருக்கேன். ஒன்லி ஸ்கேல்பிங் மட்டும் தான் பண்றேன், வேற எந்த விஷயம் பண்ண மாட்டேன். Only scalping, big money big profit. போதும் என்ற மனமே பொன்னானது, சிறுதுளி பெருவெள்ளம். இதுதான் என்னுடைய தாரக மந்திரம். கேட்டா கேளுங்க, கேட்க கட்டி போய்க்குங்க. இது என்னுடைய அன்பான வியூவர்ஸுக்காக அன்பான ஒரு கோரிக்கை. புரியுதுங்களா? இதை எடுத்துக்கோங்க. வாழ்க்கையில சைக்காலஜி பில்ட் பண்ணுங்க. என்ன மாதிரி திங்க் பண்றதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. வாழ்க்கையில சிறந்து விளங்கலாம். ஏன்னா நான் அடிபட்டிருக்கேன், எல்லா விஷயங்களும் லாசஸ் நிறைய ஆயிருக்கேன் பிகினர்ஸா இருக்கும்போது. அந்த விஷயங்களை நீங்க அனுபவிக்க கூடாதுன்றதுக்காக நான் எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸையும் எனக்கு தெரிஞ்ச ஸ்ட்ராட்டஜியும் எனக்கு தெரிஞ்ச ஹெல்ப்பையும் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் trading with Raj. Bye bye, thank you.